புது மிக்ஸி ஒன்று வாங்கியிருக்கேன் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸி தான் வாங்கியிருக்கேன் இது என்னென்னா ஒண்டர் செஃப் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புல்லட் மிக்ஸி வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு ஏன் இதை சொல்லப்போனால் இந்த மிக்ஸியில் மூணாவது தடவை இதை நான் வாங்கியிருக்கேன் ஒரு அஞ்சு வருஷத்தில் மூணாவது டைம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஏன் அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி வாங்கினது இந்த மாடல் இல்லை இப்படி லைட்டாக சின்னதாக அந்த புல்லெட் மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மிக்ஸி தான் நான் வாங்கியிருந்தேன் அதில் வந்து எனக்கு என்னென்னா இந்த இங்கே உள்ள பெல்ட் இருக்கும் பார்த்திங்களா அது வந்து பிரச்சனை என்னென்னா இப்படி மாட்டுறதுக்குள்ளே அந்த பெல்ட் வந்து இதுக்குள்ளே போய் சி சிக்கிட்டு எனக்கு அந்த மிக்ஸி வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு இதுக்குள்ளே இருக்கு பார்த்திங்களா அந்த பெல்ட் வந்து எனக்கு இதுக்குள்ளே போய் அப்படியே சுற்றிக்குச்சு லூஸ் ஆகுறதுனால என்ன ஆகுதுன்னா இதில் போய் சுற்றிடுச்சு அதனால எனக்கு ரெண்டு தடவை இந்த மிக்ஸி வாங்கினாலும் எனக்கு வந்து பிரச்சனை அதுவாக தான் இருந்துச்சு அதுக்கப்புறம் அந்த மிக்ஸியை வந்து நம்மளால் யூஸ் பண்ணவே முடியல பயமாக இருந்தது அதாவது என்னென்னா ஒரு மாதிரி புகை வர ஆரம்பிக்கிறோம் திடீர்னு வெடிச்சு செதறிடுச்சின்னா என்ன ஆகுறது அப்படின்னு தான் நான் வேணான்னு சொல்லிட்டு அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சிருந்தேன் இது வந்து நான் ஹோம் சென்டர் போனப்போ தான் வாங்கினேன் பார்த்தப்போ எனக்கு இந்த குட்டி மிக்ஸி வேணும் ஏன்னா அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக நான் பவுட்ரு பண்ணுவேன்னா அதுக்கு எனக்கு இந்த மிக்ஸி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து கொஞ்சம் வாங்கினேன் ஏன்னா அப்பப்போ ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட பட் இந்த இவ்வளோ பவுடர் அரை ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்லாம் அரைக்கிறதுக்கு நமக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து இது கொஞ்சம் வாங்கினேன் முதல்ல இருந்த மாதிரி இல்லை இது வேறு மாடல் அப்படிங்கிறதுனால இதை வாங்கினேன் இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் இதில் வந்து டைமர்லாம் வச்சுருக்காங்க என்னென்னா தேர்ட்டி செகண்டில் சட்னி அப்புறமா அப்புறம் ட்ரை கிரைண்ட் எதாவது நல்லா ட்ரையாக வந்து பவுடர் பண்ணணும் அப்படின்னா இது பண்ணிக்கலாம் அப்புறம் அறுபது செகண்டுக்கு பார்த்திங்கன்னா ஸ்மூத்தி எதாவது நம்ம இந்த வாழைப்பழம் ஆப்பிள் இதெல்லாம் போட்டு எதாவது ஜூஸ் மாதிரி பண்ணுவோம் இல்லையா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு எதாவது அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சாஃப்டாக தானே போடுறோம் அதுக்கு இதுக்கு அறுபது செகண்ட் எனக்கு தெரியல மசாலா அரைக்கிறதுக்கு கம்மி தானே டைமு அதுக்கு வந்து நான் அப்போ இப்படின்னு முப்பது செகண்ட் எண்றதுக்குள்ள அதை அரைக்கி தான் பார்ப்போம் அந்த மிக்ஸி மாதிரி இப்படி மாட்டிட்டு இது வந்து நம்ம இங்கே டைமர் வந்து நம்ம செட் பண்ணி விட்டுட்டா அதுவே ஆஃப் ஆகிக்குமா எல்லாம் பிடிக்க தேவையில்லை நம்ம அதுலலாம் பார்த்தீங்கன்னா மேலே பிடிச்சிட்ருப்போம் நல்லா அமுத்திட்டு புடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இது வந்து டைம் செட் பண்ணிட்டா மேலே எல்லாம் லூஸ் ஆகிட்டு வராது அப்படின்னு சொன்னாங்க நம்ம இப்போ இதை தான் ட்ரை பண்ணுவோம் இருங்க பவுட்ரு ஆறிடுச்சுன்னா இந்த மிக்ஸியோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூபா ஹோம் சென்டரில் தான் வாங்கினேன் நான் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு என்னென்னா இதுக்கு முன்னாடி வீடியோலையெல்லாம் கேட்டிருந்தீங்க நான் வந்து புல்லட் மிக்ஸி வச்சுருந்தீங்க அதோட ரிவ்யூ சொல்லுங்கள் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க சுத்த வேஸ்ட் நான் ஆறு மாதம் கூட அந்த மிக்ஸி வந்து யூஸ் பண்ணலை இந்த பெல்ட்டு தான் எனக்கு பிரச்சனையாக இருந்துச்சு இந்த இதுக்குள்ளே பார்த்திங்களா இந்த பெல்ட்டு தான் நம்ம இது லூஸ் ஆகிருந்து பார்த்திங்களா லூஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைக்கிறப்போ இது வந்து இந்த பிளேடில் வந்து அதை மாட்டிக்கிட்டு அப்படியே சுற்றிடுது சுற்றிட்டு என்ன ஆகுதுன்னா ஹீட் ஆகுறதுனால அப்படியே உருகி போயிருது இந்த இந்த இடமெல்லாம் அப்படியே உருகி போயிடுச்சு எனக்கு அதனால் மெல்ட் ஆகிடுச்சு அதனால எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு அதை எடுத்து ஓரமாக வச்சிட்டேன் அதே போல் எனக்கு அரைக்கிறதுக்கும் பயமாக இருந்துச்சு அதனால் அதை நான் யூஸ் பண்ணிக்கல சரி இது எதுக்குக்கா வாங்கினீங்கன்னு கேட்பீங்க சரி இதையாவது கொஞ்சம் பக்குவமாக இதெல்லாம் சொன்னாங்களே டைமிங் செட் பண்ணிட்டா அதுவே அதுவே ஸ்டாப் ஆகிக்கும் அப்படின்னாங்களாம் அது வந்து நமக்கு வந்து பிடிச்சிட்ருப்போம் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே கை இப்படி எடுத்தாலே அது ஆஃப் ஆகிடும் அந்த மாதிரி இருக்கிறப்ப எனக்கு அது வந்து சரியான டைமிங் வந்து எனக்கு தெரியல ஒருவேளை இது வந்து எனக்கு அந்த டைமிங் அமை இருக்கிறதுனால ஒருவேளை நல்லா இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வாங்கினேன் அவ்வளோதான் இது கூட மூடி கொடுத்துருக்காங்க இதுக்கு பாருங்கள் மூடியில் இதில் நம்ம அரைக்க அரைக்கிறவங்களும் இதில் எதாவது போட்டு ஸ்மூத்தியெல்லாம் அரைக்கலாம்னு சொன்னாங்களா அதில் அரைச்சிட்டு இப்படியே நம்ம ஊற்றிக்கலாம் இல்லை இப்படியே கூட குடிச்சுக்கலாம் போல் ஏதோ ஒன்று நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்புறம் மூடியும் கொடுத்துருக்காங்க இதை அப்படியே நம்ம மூடி இது எல்லாேருக்கும் தெரியும் நார்மலாக எல்லோரும் இந்த மிக்ஸி யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இதுக்கு மூடியும் தருவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா நம்ம அரைச்சிட்டு சட்னி எதனா அரைச்சிட்டோம் அப்படின்னா இது இப்படியே கூட எடுத்துட்டு எதுக்கு இதை வந்து ஒரு பவுலில் போட்டு எடுத்து வைக்கிறத விட இப்படியே எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா அதனால் அதுக்கு ஒரு மூடியும் இருக்குது பரவாயில்ல இது ஒரு மூடி ரெண்டு மூடி இது ஒரு மூடி அது ஒரு மூடி சரி இப்போ நம்ம இதை கழுவிட்டு மசாலாவை முதல்ல அரைப்போம் ரெண்டையும் ஒரே நேரத்தில் அரைக்கணும் இல்லையா இது வந்து முப்பது செகண்டில் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட் நாற்பத்தஞ்சு செகண்டில் இது அரைக்குமா பார்த்துருவோம் சவுண்டு வந்துட்டேங்க நேரத்தில் ஒன்று ஒரு சவுண்டு விசில் சவுண்டு இப்போ நாற்பத்தஞ்சு செகண்டு இந்த பிளேடில் வந்து நாற்பத்தஞ்சி செகண்டுக்கு அரைக்கலை பவுடர் ஆகலை பாருங்கள் அப்படியே இருக்குது மிளகாயெலாம் அப்படியே இருக்குது மல்லியும் அப்படி அப்படியே இருக்குது அடுத்து இந்த பிளேடு போடுவோம் ரெண்டும் சேர்ந்து தானே அரைக்கணும் இதுவும் அரைக்கணும் அதுவும் அரைக்கணும் நல்லா வந்து பவுடர் ஆகணும் நம்ம நார்மல் மிக்ஸியில் அரைச்சா சூப்பராக நல்ல பவுடரு நான் இதில் மட்டன் பவுட்ரு சிக்கன் பவுட்ரு எல்லா பவுடரும் இதில் தான் அரைப்பேன் நார்மல் மிக்சியில் அதுவே சூப்பராக அரைச்சிரும் இது அந்தளவுக்கு எனக்கு வந்து அரைப்படலை ஒன்றரை நிமிஷத்துக்கு மேலேயே அரைச்சிருக்கேன் மூணு நாற்பத்தஞ்சி போட்டு அரைச்சிருக்கேன் ஆனால் பார்த்திங்கன்னா அரைப்படவே இல்லை அரைச்சிருக்கு ஆனால் குறுணை குருணையாக தான் இருக்குது நல்லா அரைக்கலாம் தண்ணி ஊத்தி அரைச்சு பார்ப்போம் அரைக்கிதான் பார்ப்போம் அடுத்து முப்பது ஒரு முப்பது செகண்ட் வச்சு அவ்வளோதான் எனக்கு இது பிடிக்கல நான் இதுக்கு முன்னாடி ஜார் கூட எனக்கு நல்லா அரைச்ச மாதிரி இருந்துச்சு இது வந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட அரைச்சிருக்கேன் ஆனா இன்னும் நம்ம நார்மல் மிக்சியில அரைக்கிற மாதிரி வலுவழுப்பு இதுல வந்து வரல அப்படின்னு தான் சொல்லணும் சரி இருக்கட்டும் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம அந்த மிக்சியில் போட்டு நம்ம மறுபடியும் அரைச்சிக்கிறேன் இப்போ என்னென்னா அதை போட்டு அரைச்சி பார்ப்போம் இந்த ஸ்மீத் ஸ்மூத்தி ஸ்மூத்தியில் அரைப்போ ஆனால் வந்து என்னென்னா அரைக்கிறது ஆனால் வந்து நம்ம இந்த அளவுக்கு ஹெவியால இந்த மிக்ஸி வந்து வேஸ்ட் நம்ம ஹெவியா அரைக்கிற மிக்சி வச்சு இந்த இத்தினோண்டு சின்ன பிள்ளைகிட்ட போய் இதை அரை அரைன்னு அரைக்குமா அதனால தயார் பண்ணது நீ போய் மிளகு சீரகம் சோமன் அரைச்சிட்டு இருந்தேன்னா பாத்தீங்களா நம்ம வீட்டிலேயே ஒண்ணு எப்படி இருக்கு பாத்தீங்களா சரி என்ன அரைக்கலான்ட்டு பார்த்தேன் அரைக்கல சரி பரவாயில்ல ஆனாலும் இந்த பவுடர் பண்றோம் பாத்தீங்களா லைட்டா சின்ன சின்னதா பவுடர் பண்றோம் கொஞ்சமா பவுடர் பண்றோம் அதுக்கெல்லாம் ஒருத்து தான் பிரச்சனையே இல்லை ஆனா நம்மளே மாதிரி ரொம்ப அதிகமாக ஹெவியா அரைப்போம் பார்த்தீங்களா அவங்களுக்கு இது லைக் படாது அதாவது நம்ம வீட்டிலையுமே சின்னதாக அரைச்சிக்கலாம் பெருசாக அரைக்கக்கூடாது சீரக பொடி இந்த புளியோதர பொடி இந்த மாதிரிலாம் கொஞ்சமாக அரைச்சு நம்ம சாப்பாடு செய்யணும்னா அதுக்கெல்லாம் ஓகே இந்த மாதிரி மசாலாவுக்கும் இது ஓகே இல்லை இப்போ வந்து இது அறுபது செகண்டுக்கு வைக்கலாம் செகண்ட் இன்னும் அரைக்கலை நான் இன்னொரு தடவை போட்டு அந்த மிக்சியில் அரைச்சிக்கிறேன் அவ்வளோதான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஓகே அவ்வளோதான்ப்பா இதுக்கு மேலே என்னால் முடியாது எனக்கு டைம் ஆகிடுச்சி அதனால் நான் போய் இதை கொஞ்சம் மறுபடியும் அரைக்கிற திடீர் திரியாக இருக்குது அதனால் குழம்புக்கு வந்து சாப்பிட்றக்கு இருக்குது அதனால் நான் வந்து மிக்ஸி நார்மல் மிக்ஸியில் போட்டு அரைச்சிக்கிறேன் இது வந்து வாங்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை ஆனால் நல்லா தான் இருக்குது அதாவது கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டால் நமக்கு ஓகே அதாவது இந்த பெரிய மசாலாலாம் போட்டு அரைக்கிறதுக்குலாம் ஓகே இல்லை சின்ன சின்னதாக மிளகு தூள் பண்ணலாமா பட்டக்கிராம் தூள் பண்ணலாமா இந்த மாதிரி சும்மா தூள் பண்ணுறதுக்கு ஓகே எங்களே அப்படி தான் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க போல் நம்ம தான் இதுக்கு பாவம் ரொம்ப ஹெவியாக விலையை கொடுத்து விட்ருக்கோன்னு நினைக்கிறேன் தப்பு நல்லா இருக்கா சரி அவ்வளோ சூப்பர் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுப்பா